Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம capsicum kurma தான் நம்ம செய்ய போகிறோம். அதாவது குடமிளகா வச்சு நம்ம ஒரு குருமா தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சிடலாம். நம்ம capsicum குருமாவுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு இருபது எண்ணம் நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு எண்ணம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி சின்ன சைஸுக்கு ஒரு ரெண்டு எண்ணம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக கொஞ்சமாக நான் வந்து தேங்காய் சின்ன சைஸுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு போனதும் நம்ம மிக்சி சாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நமக்கு சூடெல்லாம் போயிடுச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம்.
வாங்கினல அந்த மாதிரி நானும் ரவியும் மாடியில டென்ட்டுக்குள்ள தான் தூங்கணும். அது ஒண்ணும் இல்ல மம்மி, எங்க ரவியோட அண்ணன் முத்து இருக்காருல்ல, ரவுடி பையனா? ஆமா, அந்த ஆளு தான். ஆண்டி வந்து அவர் ரூம்ல தான் எங்களை தங்க வச்சிருந்தாங்க. அடுத்த நாள்
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டால் போதும்.
இடம் வேணுமேனு ஒரு டென்ட் வாங்கினேன்.
ஒரு சின்ன சைஸுக்கு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த சைஸுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குடமிளகா நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அந்த குடமிளகா இந்த பெரிய வெங்காயமாக நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற குடமிளகா பெரிய வெங்காயமும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டால் போதும். நம்ம வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம அதே கடாயிலே நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டுன்னா கிராம்பு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுடலாம். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம மிக்சி சாரில் தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம குடமிளகா குருமாவுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியும் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த டைமில் நம்ம குடமிளகா குருமாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நமக்கு குருமா கொஞ்சம் திக்காக வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து நம்ம குடமிளகாவை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு குருமா கொஞ்சம் திக்காகவும் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற குடமிளகா வெங்காயமும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இந்த குடமிளகா வேகிறதுக்கு டைம் எடுக்காது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து குடமிளகா குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு குடமிளகாவும் நல்லா வெந்து நமக்கு வந்து கிரேவி கொஞ்சம் நல்லா திக்காக வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து குடமிளகா குருமா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த டைமில் மல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான டேஸ்டியான நமக்கு capsicum kurma சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான டேஸ்டியான நமக்கு குடமிளகா குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.